வணக்கம் friends, welcome to my channel. இன்று பதினாலு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை, ஹஸ்தம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேச ராசி. மேசராசி நண்பர்களே, பல நாள் திட்டமிட்டு முடிக்க முடியாமல் இருந்த காரியங்களை நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தாரும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பதால் இந்த நாள் முழுவதுமே மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிறைந்ததாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று சற்று குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாகவே இருக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்க முடியாமல் தடுமாற்றம் ஏற்படுவதோடு எதிர்காலம் குறித்து ஒரு அச்ச உணர்வும் ஏற்படவே செய்யும். இருப்பினும் நிதானமாக திட்டமிட்டு செயல்பட்டீர்கள் என்றால் இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாகவே இருக்கும். பல நாளாக இருந்த பொருளாதார தடைகள் விலகுவதோடு எதிர்காலம் குறித்து முக்கியமான சேமிப்பு திட்டங்களும் தொடங்கும் நாளாக இருக்கும். இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படுவதோடு பல நாளாக இருந்த மனக்குறை ஒன்றும் முற்றிலும் நீங்க பெறும் நாளாக இருக்கும். இதுவரை உங்களை எதிர்த்தவர்கள் கூட வழியே வந்து நட்பு பாராட்டும் சூழ்நிலை ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். சிம்ம ராசி. சிம்ம ராசி நண்பர்களே, இன்று திடீரென்று ஏற்பட்ட ஒரு பிரச்சனையை சமாளிப்பதிலே சென்று விடுவதால் நாள் முழுவதுமே பதட்டமும் தயக்கமும் இருக்கவே செய்யும். எந்த ஒரு வேலையை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுவதும் வீட்டில் உள்ள பெரியவர்களின் ஆலோசனைப்படி செய்வதும் நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். இன்று நிதானமாக திட்டமிட்டு செயல்பட்டால் ஓரளவு நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, பல நாள் ஆசை ஒன்றை உங்கள் சொந்த திறமையால் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இதனால் தடைப்பட்ட காரியங்கள் கூட இன்று இன்று நல்லபடியாக நடந்தேறுவதால் ஒரு வித மன மகிழ்ச்சியும் மன நிறைவும் நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று குடும்பத்துடன் சேர்ந்து சிறு தூர பிரயாணம் செய்து அதனால் பெருத்த ஆதாயம் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, திட்டமிட்ட காரியங்களை மிக அழகாக செய்து முடிப்பீர்கள். எதிர்காலம் குறித்து முக்கியமான திட்டங்கள் போடுவதோடு பொருளாதாரத்திலும் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக இருந்த குழப்பத்திற்கு தீர்வு கிடைப்பதோடு பல நாளாக இருந்த கடன் பிரச்சனை ஒன்று முற்றிலும் நீங்க பெறுவதால் இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்றே சொல்லிவிடலாம். மேலும் குடும்பத்திலும் ஒற்றுமையான சூழ்நிலை நிலவுவதால் இந்த நாள் முழுவதுமே மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிறைந்ததாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை.
தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று வே வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்கக்கூடும். திட்டமிட்ட பணிகளை முடிப்பதிலும் சிறு சிறு தடைகள் வருவதால் எந்த ஒரு வேலையும் நிதானமாக சிந்தித்து செயல்படுவது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைப்பதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, நினைத்த காரியங்கள் நல்லபடியாக கைகூடுவதோடு பல நாளாக குடும்பத்தில் தடைப்பட்டிருந்த சுப காரியங்கள் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளும் நடப்பதால் இது ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாகவே இருக்கும். எதிர்காலம் குறித்து முக்கியமான திட்டங்களும் செய்து ஆதாயம் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறுவதால் எந்த ஒரு வேலை செய்வதற்கு முன்பும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுவது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். இன்று மற்றவர்களிடம் பேசும்போதும் கவனமாக இருப்பது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைப்பதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, வெற்றி திருமகள் வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தி வருவதோடு குடும்பத்திலும் ஒற்றுமையான சூழ்நிலை நிலவுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.